தென் மாவட்டங்கள்ல பொதுவாக அந்த பழிக்கு பழி சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரிச்சுட்டே வருது. இதற்கான ஒரு முற்றுப்புள்ளி என்ன? யார் ஆட்சியாளர்களும் அதிகாரத்தில் இருக்கவங்களும் எப்படி முற்றுப்புள்ளி வைக்க போறாங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். யார் கை காட்டி காட்டி கொடுத்தாலும் அவர்கள் பழி வாங்கப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம். இப்போ கொலை செய்யறவங்களுக்குள்ள கூலிப்படைகளா இருக்கட்டும், கொலை செய்யறவங்களுக்குள்ள என்ன ஒரு மனநிலை வந்துச்சுன்னா எப்படியும் ஜெயிலுக்கு போனால் ஜாமீன்ல வெளியே வந்தாலும் வந்து நான் உன்னை பழி வாங்குவேன் அப்படிங்கிற ஒரு மிரட்டுற எண்ணம். nellai court வாசல்ல வச்சு விசாரணைக்கு அதாவது ஆஜராக வந்த ஒரு அவர் கிட்டத்தட்ட குற்றவாளி தான், குற்றவாளி இல்லைன்னு சொல்ல முடியாது. ஹைகோர்ட் நீதிபதிகள்லாம் முன் வந்து கேள்வி கேட்குறாங்க, வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? கோர்ட் வளாகத்தில் இந்த சம்பவம் எப்படி நடக்குது? எப்பவுமே இந்த ரவுடிகளுடைய கொலை, பழிக்கு பழி கொலை நடக்கும் பொழுது கோர்ட்ல ஆஜராகும் பொழுது அந்த கோர்ட்லேயே வச்சு வெட்டணும் அவனை அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி. அப்பதான் நம்ம யாருன்னு அவனுக்கு தெரியும், ஒரு பயம் வரும். இது வந்து கடந்த முப்பது நாற்பது வருடங்களா நீங்க செய்தித்தாளில் நிறைய படிச்சிருக்கலாம். கோர்ட் வளாகத்துல பாதுகாப்பு குறைபாடா, ஏன் கோர்ட் வளாகத்தில் அந்த சம்பவம் நடக்குதுன்னு கேள்வி கேட்குறாங்க. இப்போ நேத்தும் இதே கேள்வியை கோர்ட்டில் கேட்குறாங்க. அப்போ சொல்கிறாங்க, கோர்ட் வளாகத்தில் நடக்கலையே, கோர்ட் வளாகத்துல இருந்து நூறு மீட்டர் தள்ளி தான் நடக்குது, இது எப்படி எங்களால் தடுக்க முடியும்? இப்போ மாயாண்டி பல்லு மாயாண்டி அப்படின்னு அவருடைய பேர் குறிப்பிடுறாங்க. இப்போ அவர் நேற்று வெட்டி கொண்ட அவர் வந்து ராஜாமணியுடைய கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்காரு, ஏ ஒன் குற்றவாளியாகவும் சேர்த்திருக்காங்க. குண்டர் சட்டத்தில் சிறைக்கு போயிருக்காரு, பிறகு ஜாமீன்ல வெளியே வந்திருக்காரு. அவர் மீது பல வழக்குகள் இருக்கு. அந்த ராஜாமணி குடும்பமும் அவருடைய தம்பிகளும் அவர் உறவினர்களும் அவருடைய நண்பர்களும் ஒரு சபதம் ஏற்கிறாங்க, எத்தனை நாள் ஆனாலும் காத்திருந்து நாங்கள் பழி வாங்குவோம், எங்கள் அண்ணனை கொன்னவனை நான் பழி வாங்குவேன் அப்படின்னு ஒரு குடும்பம் மொத்தமாக சபதம் எடுக்கிறாங்க. அவருடைய மனைவியுமே தன்னுடைய கணவருக்கு எந்த ஒரு ஈம சடங்குமே செய்யாம என் கணவரை கொன்றவரை பழி தீர்க்கும் வரை கொலை தீர்வல்ல அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நீங்க ஏன் வர மாட்டீங்க? தூக்கு தண்டனை தீர்வல்ல அப்படிங்கிறத மட்டும் பேசுறீங்கல்ல, மரண தண்டனை தீர்வல்லங்கிறத மட்டும் பேசுறீங்கல்ல, கொலை தீர்வல்லன்னு சொல்லுங்க. இப்போ ஒரு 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 எக்ஸ்ட்ரீம் போங்களேன். ஏன் அதை வந்து ஆட்சியாளர்கள் நடைமுறைப்படுத்த மாட்டாங்க அப்படின்னா அவர்களுக்கு பின்புலத்துல அந்த அரசியல்லாம் தேவைப்படுது, அந்த அரசியலுக்கு அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. இதை மக்கள் புரிஞ்சுக்கணும். அதிகாரிகள் சரியா செயல்படணும் தான் சொல்லி ஆக முடியும். இப்போ நீங்க சரியா செயல்பட்டீங்கன்னா எப்படி அருவாள் எடுப்பாங்க எல்லாருமே? இளைஞர்கள்ட்ட உடனே இளைஞர்கள் எல்லாமே இப்போ அந்த அந்த கஞ்சா விற்கிற இடத்த காட்டி கொடுங்கன்னு கேட்கறதும் போலீஸ் தான், காட்டி கொடுத்தனை காப்பாற்ற முடியாம விடுறதும் போலீஸ் தான். மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போற இந்த விஷயம் எல்லாருக்குமே தேவையான ஒரு விஷயமா தான் இருக்குது. ஏன்னா நம்ம வாழ்கிற நாடு ரொம்ப ஒரு அமைதியான நாடாக இருந்தால் தான் ஒரு அமைதியின் பூங்காவாக இருக்கணும். அமைதினா எல்லா இடத்துலையும் இருந்துட முடியாதுல்ல. கொலைகள் கொள்ளைகள் இதெல்லாம் நடந்தேற தான் செய்யும். காலத்திற்கேற்ப பரிணாமத்திற்கேற்ப இங்கே ஒரு மனித மக்கள் தொகை அதிகமாக அதிகமாக விபத்துக்கள் கொலை கொள்ளை இதெல்லாம் தவிர்க்க முடியாத ஒன்று. இருந்தாலும் இந்த முன்விரோத கொலைகள், அந்த முன்விரோதம், பழிக்கு பழி இதெல்லாம் நம்ம படித்து படித்து ரவுடிகளாக உருவானவர்கள் இதெல்லாம் நிறைய பார்த்துருக்கோம், நிறைய படங்களில் பார்த்துருப்போம். சமீபத்தில் தமிழகத்தில் அரங்கேறக்கூடிய அடுத்தடுத்த கொலைகள் நாட்டு மக்களிடையே ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். கடந்த வாரங்களில் மட்டும் வெளியாகக்கூடிய அந்த வீடியோ காட்சிகளை பார்க்கும் பொழுது ஒரு சாமானிய மனிதனுக்கு நிச்சயம் பயம் ஏற்படும். இப்போ சமீபத்தில் கூட தஞ்சாவூரில் ஒரு கஞ்சா விற்கக்கூடிய ஒரு இடத்த காட்டி கொடுத்த பஸ் டிரைவரை மூன்று பசங்க சேர்ந்து நடு ரோட்லேயே வெட்டி கொல்றாங்க. பொதுமக்கள் கடந்து தான் போகிறாங்க, அவர்களால் எதுவுமே கேட்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னா யார் கை காட்டி காட்டி கொடுத்தாலும் அவர்கள் பழி வாங்கப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம். இப்போ கொலை செய்கிறவங்களுக்குள்ள கூலிப்படைகளாக இருக்கட்டும், கொலை செய்கிறவங்களுக்குள்ள என்ன ஒரு மனநிலை வந்துச்சுன்னா எப்படியும் ஜெயிலுக்கு போனால் ஜாமீனில் வெளியே வந்தாலும் வந்து நான் உன்னை பழி வாங்குவேன் அப்படிங்கிற ஒரு மிரட்டுற எண்ணம். இப்படி இருக்கும் பொழுது பொதுமக்கள் உண்மையிலே அச்சப்பட்டு வாழ்றாங்களான்னு கேட்டால் வாழ்றாங்க. இப்போ இந்த முன்விரோத கொலைகளுக்கும் பொதுமக்களுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னா, நான் தான் இப்போ முன்விரோத கொலைகள் பொதுவாக நம்ம அரசு வந்து ஒரு விஷயத்த சொல்லுதுன்னா முன்விரோத கொலைகளை நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் ஸ்டாண்ட் எடுப்பாங்க. இது காலங்காலமாக இருக்க ஒரு விஷயம் தான், அதை வந்து யாரும் மறுக்க போகிறதில்ல. என்னன்னா இதற்கான தீர்வு தான் என்ன? இப்போ இப்போ யாருக்கும் எனக்கு எனக்கு ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு மருத்துவர் தவறு செஞ்சிருக்காரு, மருத்துவர் தண்டிக்கப்பட வேண்டியவர் தான். ஆனால் மருத்துவரை ஹாஸ்பிட்டலில் பூந்து வெட்டலாம். ஒரு வங்கி ஊழியர் தவறு செஞ்சிருக்காரு, ஆனால் வங்கி ஊழியரை வங்கிக்குள்ளேயே வச்சு வெட்டலாம். இப்படி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒருத்தரும் அறிவால் எடுக்க முடியும் அல்லது வந்து சட்டத்தை தன்னோட கையில் எடுத்துக்க முடியும் அப்படின்னா சட்டம் தன்னோட வேலையை செய்யலை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இதை மறுக்கலாம் முடியாது. மே வேணா மூடி மறைச்சு பேசி போகலாம். இப்போ நான் முதல்ல இந்த nellai சம்பவத்துக்கு வரேன். nellai court வாசல்ல வச்சு விசாரணைக்கு அதாவது ஆஜராக வந்த ஒரு அவர் கிட்டத்தட்ட குற்றவாளி தான், குற்றவாளி இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த குற்றவாளி அவர் குற்றம் செஞ்ச போதே தண்டித்திருந்தா அந்த சம்பவம் நடக்காது. இதுதான் நான் சொல்ல வரேன். மீண்டும் மீண்டும் குற்றவாளிகளை நீங்கள் எடுத்த வா எடுத்த வாக்கில் மரண தண்டனையோ அல்லது அதீத தண்டனையோ கொடுக்க முடியாது. இங்கே பல சட்டங்கள் இருக்குது, கரெக்டு தான். அப்போ நீங்கள் ஒரு சாமானியனா வாழ்றவனுடைய வாழ்வாதார கேள்விக்குறியாகுது இல்லை, அதுக்கு என்ன பதில் அப்படிங்கிறத நீதித்துறை தான் முடிவு செய்யணும், ஆட்சியாளர்கள் தான் முடிவு பண்ணணும். இப்போ nellai court சம்பவத்துக்கு வருவோம். ஆல்ரெடி ஒரு வழக்கறிஞர் ஒருத்தர் கோர்ட் வாசலில் வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம், வெட்டி கொன்னாங்க, இவர் உயிரிழந்தாரன்னு தெரியல, வெட்டப்பட்ட சம்பவம் தமிழகம் முழுவதும் ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்துது. அப்போ வந்து ஹைகோர்ட் நீதிபதிகள்லாம் முன் வந்து கேள்வி கேட்குறாங்க, வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு இல்லையா, கோர்ட் வளாகத்தில் அந்த சம்பவம் எப்படி நடக்குது? எப்பவுமே இந்த ரவுடிகளுடைய கொலை, பழிக்கு பழி கொலை நடக்கும் பொழுது கோர்ட்டில் ஆஜராகும் பொழுது அந்த கோர்ட்லேயே வச்சு வெட்டணும் அவனை அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி. அப்போ தான் நம்ம யாருன்னு அவனுக்கு தெரியும், ஒரு பயம் வரும். இது வந்து கடந்த முப்பது நாற்பது வருடங்களாக நீங்கள் செய்தித்தாளில் நிறைய படிச்சிருக்கலாம். நீங்கள் முக்கிய பிரபலங்கள் அந்த ரவுடி பிரபலமாக இருப்பாங்கல்ல, எல்லா வழக்குகளிலுமே நீங்கள் பூந்தமல்லி கோர்ட்டு, சைதாப்பேட்டை கோர்ட்டுன்னு எல்லா கோர்ட்டையும் நடக்காத கோர்ட்டே கிடையாது. அப்போ அடிக்கடி கோர்ட் வளாகத்தில் சொல்கிறது, கோர்ட் வளாகத்தில் பாதுகாப்பு குறைபாடா, ஏன் கோர்ட் வளாகத்தில் அந்த சம்பவம் நடக்குதுன்னு கேள்வி கேட்குறாங்க. இப்போ நான் நேத்தும் இதே கேள்வியை கோர்ட்டில் கேட்குறாங்க. அப்போ சொல்கிறாங்க, கோர்ட் வளாகத்தில் நடக்கலையே, கோர்ட் வளாகத்துலேருந்து நூறு மீட்டர் தள்ளி தான் நடக்குது, இதை எப்படி எங்களால் தடுக்க முடியும் அப்படிங்கிறாங்க. அப்போ காவல்துறை இதை தரப்பில் இதை சொல்கிறாங்க. நீதிபதி என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, உங்கள் கைகளில் துப்பாக்கி இருந்ததா இல்லையா, ஏன் சுட்டு பிடிக்கல அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இதற்குள்ளதான் முதல்ல நம்ம இதை இதை ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. இப்போ திருநெல்வேலி போகலாம். இப்போ தென் மாவட்டங்களில் பொதுவாக அந்த பழிக்கு பழி சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரிச்சுட்டே வருது. இதற்கான ஒரு முற்றுப்புள்ளி என்ன, யார் ஆட்சியாளர்களும் அதிகாரத்தில் இருக்கவங்களும் எப்படி முற்றுப்புள்ளி வைக்க போறாங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா ஒரு சமூகம் சார்ந்த பிரச்சனையாக இது இருக்கோ, இரு சமூகத்தினரிடையே அந்த சமூகத்துடைய இருக்கக்கூடிய அந்த வெறுப்புணர்வை ஒரு பழிக்கு பழி மோதலாக மாறி வர்றது தான் ரொம்பவே வேதனைக்குரிய விஷயம். இப்போ ராஜாமணி அப்படிங்கிறவர் ஒரு வார்டு உறுப்பினராக இருக்காரு. கீழநத்தம் பகுதியில் வடக்கூர் பகுதியை சேர்ந்தவராக இரண்டாவது வார்டு உறுப்பினராக இருக்காரு. திமுகவில் ஒரு பொறுப்புலையும் இருந்திருக்காரு. ஒரு பொட்டி கடை வச்சு நார்மலாக நடத்தி வந்திருக்காரு. அவர் என்ன தவறுகள் செஞ்சிருக்காரு, இது இதற்கு முன்பு அவர் ஒருவேள் தவறு செய்திருந்தால் அன்றே தண்டிக்கப்பட்டிருக்கணுங்கிறேன் நான். அவரை ஒருவர் கொலை செய்து வர்ற அளவுக்கு விட்டு வச்சிருக்க கூடாது. இப்போ அவர் ஒரு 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 பகுதியில் இருக்காரு. அவர் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும் பொழுது இரு நபர்கள் வந்து கொல்றாங்க. அதுதான் நேற்று வெட்டி கொல்லப்பட்ட பல்லு மாயாண்டி. மாயாண்டி ஒரு ஒரு ரவுடிகளுக்கும் அடைமொழி பேர் வச்சுப்பாங்க. ஸோ அந்த காரை சீஸ் பண்ணால் சீசிங்னு வச்சுக்கலாம். என்னன்னா அது நூறு நூறு இங்கே அடைமொழி பேர்களை போலீஸார்களே வந்து அவர்கள் அடைமொழி பேரோட தான் அடைமொழிப்படுத்துறாங்க. இப்போ மாயாண்டி பல்லு மாயாண்டி அப்படின்னு அவருடைய பேர் குறிப்பிடுறாங்க. இப்போ அவர் நேற்று வெட்டி கொண்ட அவர் வந்து ராஜாமணியுடைய கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்காரு. ஏ ஒன் குற்றவாளியாகவும் சேர்த்திருக்காங்க. குண்டர் சட்டத்தில் சிறைக்கு போயிருக்காரு. பிறகு ஜாமீன்ல வெளிவந்திருக்காரு. அவர் மீது பல வழக்குகள் இருக்கு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து மாதம் அந்த ராஜாமணி கொல்லப்பட்ட தினத்தன்று அந்த ராஜாமணி குடும்பமும் அவருடைய தம்பிகளும் அவர் உறவினர்களும் அவருடைய நண்பர்களும் ஒரு சபதம் இருக்கிறாங்க. எத்தனை நாள் ஆனாலும் காத்திருந்து நாங்கள் பழி வாங்குவோம், எங்கள் அண்ணனை கொன்னவனை நான் பழி வாங்குவேன் அப்படின்னு ஒரு குடும்பம் மொத்தமாக சபதம் எடுக்கிறாங்க. அவருடைய மனைவியுமே தன்னுடைய கணவருக்கு எந்த ஒரு ஈம சடங்குமே செய்யாம என் கணவரை கொன்றவரை பழி தீர்க்கும் வரை நான் வந்து ப பசியோட இருப்பேன் அந்த அப்படிங்கிற ஒரு கோபத்துல இருந்ததா சொல்லப்படுது. ஆனால் அது எந்த அளவுக்கு எனக்கு உறுதிப்படுத்தப்பட்ட தகவல். ஆனால் அவருடைய தம்பிகள் இப்போ கைதானவங்க உடன் இருந்தவங்களாம் ஒரு மொட்டை அடிச்சுக்க மாட்டேன், தாடி கூட எடுக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு ஒரு அந்த கொலை உணர்வோட பகைமையோட இருக்காங்க. அப்ப அந்த பதினைந்து மாதங்கள் அவங்க கடந்து வந்த இடம் இருக்குல்ல, இந்த பதினஞ்சு மாசத்துல அவங்க பார்க்கிற பார்வையெல்லாம் எப்படி இருந்திருக்கும், இலக்கெல்லாம் எப்படி இருந்திருக்கும், இந்த பதினைந்து மாதத்துல வேறு எந்த வகையிலெல்லாம் அவங்க குற்றத்தில் ஈடுபட ஒன்றா இருக்கும். இப்போ அவங்க நார்மலாவே அந்த வெறியோட தான் இருக்காங்க. அவங்களோட லைஃப் மோட்டிவ் எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு வாழ்க்கைன்னா என்னன்னே தெரியாது. அந்த பதினஞ்சு மாசத்துல அவன் கடந்து போற ஒரு ஒரு நபரும், அவன் கடந்து போன ஒரு ஒரு நபரும் அவரால் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஏன்னா அவனோட மோட்டிவ் ஒன்று தான், இவனை கொல்லணும். கொன்னா என்ன பண்ணும், போலீஸ் பிடிக்கும், பிடிச்சா என்ன பண்ணும், ஜெயிலுக்கு போவோம். ஆப்வியஸ்லி நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுதுன்னு உங்களுக்கு தெரியுது. அப்போ இதனால் இடையில் பாதிக்கப்பட்டவர்கள் அப்பாவிகளாக தான் இருப்பாங்க, அதில் மாற்று கருத்தே கிடையாது. இப்போ அந்த மாயாண்டி கொலைக்கு வருவோம். கோர்ட் வளாகத்திலேருந்து வெளியே வர்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டர் தொலைவில் வச்சு வெட்டி கொல்றாங்க, சரமரியாக வெட்டி கொல்றாங்க. எல்லாரும் பார்க்குறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க, ஓகே. ஏன்னா கையில் ஆயுதங்கள் இருக்குது, தடுக்க போன பொதுமக்கள் மேலே வெட்டுகள் விழுந்தா யார் கேட்பா? தட்டி கேட்க வேண்டிய, சுட்டு பிடிக்க வேண்டிய காவல்துறையை வேடிக்கை பார்த்ததா சொல்றாங்க. ஒருத்தர் ஒரு எஸ்ஐ மட்டும் ஒரு நபரை பிடிச்சிருக்காரு. அதுவும் வக்கீலோட உதவியோட தான் பிடிச்சது. அதையும் கோர்ட்டு தான் கேள்வி கேட்டிருக்கு. அதுவும் நீங்க பிடிக்கவே இல்லையே, வக்கீல் தானே பிடிச்சி கொடுத்துருக்காரு அப்படின்னு கோர்ட்டு தான் கேள்வி கேட்டிருக்கு. இப்போ ஆப்வியஸ்லி இந்த ஒரு ஒரு சம்பவம் நடக்குதுன்னா போய் அவங்களே நீதிமன்றத்தை சரணடைஞ்சிருவாங்க. அதன்படி அவங்களுக்கு உதவியாக இருந்தவங்களெல்லாம் காவல்துறை வந்து இப்போ கைது பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்களே சொல்றாங்க, எங்கள் அண்ணனை கொன்னாங்க, இதுக்கு பழிக்கு பழி சம்பவம் அப்படின்னு. இப்போ ஆட்சியாளர்கள் என்ன சொல்ல முடியும்? முன்விரோத கொலைகள், ஒரு எமோஷனல் கிரைம், இதெல்லாம் நாங்கள் தடுக்க முடியாது. எப்படி நாங்கள் எங்களுக்கு எல்லாம் தெரியுமா, நீங்கள் வந்து முன்விரோதத்தில் உங்களுக்கு உங்களுக்கு பிரச்சனை இருக்க போது இந்த வார்த்தைனால நீ கஷ்டப்படுத்துமே எங்களுக்கு எப்படி தெரியுங்கிறது இது அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட், நான் இல்லைன்னு சொல்ல கிடையாது. ஏன்னா அவர்களை முன்விரோத கொலைகளையும் எமோஷனல் கிரைமையும் தடுக்க முடியாது, சந்தர்ப்பங்கள் தான் முடிவு பண்ணும். ஆனால் என்னோட கேள்வி என்னன்னா, கொலை தீர்வல்ல அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நீங்க ஏன் வர மாட்டீங்க? தூக்கு தண்டனை தீர்வல்ல அப்படிங்கிறத மட்டும் பேசுறீங்கல்ல, மரண தண்டனை தீர்வல்லங்கிறத மட்டும் பேசுறீங்கல்ல, கொலை தீர்வல்லன்னு சொல்லுங்க. இப்போ ஒரு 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 எக்ஸ்ட்ரீம் போங்களேன். ஏன் அதை வந்து ஆட்சியாளர்கள் நடைமுறைப்படுத்த மாட்டாங்க அப்படின்னா அவர்களுக்கு பின்புலத்துல அந்த அரசியல்லாம் தேவைப்படுது. அந்த அரசியலுக்கு அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. இதை மக்கள் புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிறதுக்கான தன்மை இங்கே இல்லை. இங்கே தான் இந்த ஜாதிங்கிற ஒரு ஒரு பாகுபாடை வைத்து அது பழிக்கு பழியாக மாறி கடைசி வரைக்கும் ரெண்டு பேரும் எதற்காக வாழ்றனே தெரியாம இறந்து போன இருவர்களாக தான் இருப்பாங்க.
கடைசி வரையும் ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் அதே இடத்துல தான் இருப்பாங்க. இவ்வளவுதான் புரிஞ்சுக்கணும், வேற எதுவுமே கிடையாது. ஆனா இதை நான் பொதுமக்களோட பார்வையில் எப்படி இருக்கும்னா, நடு ரோட்ல ஒரு சம்பவம் நடக்குது, ஒரு ஹாஸ்பிட்டல் நடக்குது அப்படிங்கும் பொழுது நிச்சயமா ஒரு அச்ச உணர்வு வரதான் செய்யும். ஏன்னா ஒரு நேர்மையான, நீங்க அந்த செய்தி மறந்துருக்கலாம், நேர்மையா வாழ்ந்து கொண்டு ஒரு ரெண்டு டாக்டர் தம்பதி மாமூல் கேட்க வர்றாங்க. மாமூல் கேட்க வந்து அந்த இரு டாக்டரையும் அடிச்சு கொன்ற வெட்டி கொண்டிருக்காங்க. அந்த டாக்டர் என்ன தப்பு பண்ணாரு? அந்த டாக்டர் உண்மையிலேயே அஞ்சு ரூபா டாக்டர், பத்து ரூபா டாக்டர் மாதிரி வாழ்நாள் முழுக்க தன்னோட சர்வீஸை பண்ணியிருக்காரு. பெருசால அவர் ஃபீஸ் கூட வாங்கல. இப்ப அந்த டாக்டரும் அந்த டாக்டர் குடும்பமும் என்ன தவறு பண்ணாங்க? அப்ப கொலையாளி வாழ்றதற்கான ஊரா தான் இது இருக்குமா? கேள்விகள் வருமா வராதா? ஆட்டோ டிரைவர் நடு ரோட்ல ஏன்டா கேக் வெட்டி கொண்டாடுறீங்கன்னு சொன்ன ஆட்டோ டிரைவரை வெட்டி கொல்றாங்க. அப்ப ஆட்டோ டிரைவர் இங்க வாழக்கூடாதா? இப்ப பிரச்சனை என்னன்னா, அதிகாரிகள் சரியா செயல்படணும் தான் சொல்லி ஆக முடியும். இப்ப நீங்க சரியா செயல்பட்டீங்கன்னா எப்படி அருவாள் எடுப்பாங்க எல்லாருமே? இளைஞர்கள்ட்ட உடனே இளைஞர்கள் எல்லாமே இப்ப அந்த அந்த கஞ்சா விற்கிற இடத்த காட்டி கொடுங்கன்னு கேட்கறதும் போலீஸ் தான், காட்டி கொடுத்தனை காப்பாற்ற முடியாம விடுறதும் போலீஸ் தான். அப்ப தஞ்சாவூர்ல ஒரு ஆம்னி பஸ் டிரைவர் கஞ்சா விற்கக்கூடிய இடத்த காட்டி கொடுக்குறாரு. காட்டி கொடுத்தவர்களை காப்பாற்ற வேண்டிய கடமை இருக்குதா இல்லையா? மூன்று பேர் நடு ரோட்ல வச்சு வெட்டி கொல்றாங்க. அந்த வீடியோ காட்சி வருது. அதற்கு பிறகு இதற்கு அரசு, இது ஒரு செய்தி, அவ்வளவுதான். செய்தி ஊடகங்கள்ல செய்தி, பார்க்கிறவர்களுக்கும் செய்தி, ஒரு லைக் ஒரு கமெண்ட், அவ்வளவுதான், முடிஞ்சு போயிடும். பேசுறவன் நானும் ஒரே லைக், அவ்வளவுதான், ஒரு வீடியோ அவ்வளவுதான், கடந்து போயிடுவேன். ஆனா இது எதிர்காலத்தில் இந்த நம்ம மாநிலம் தமிழகம் உண்மையிலேயே ஒரு சேஃபான மாநிலம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தை முக்கியமாக ஒரு சேஃபான மாநிலம் தான். இங்க இருக்கக்கூடிய நிலைமைங்கிறது ஒரு சாமானியனுக்கு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் இருக்கு. அதற்கு பின்னாடில ஜாதி இருக்குதா, மோதல் இருக்குதா, பழிக்கு பழி, இதெல்லாம் தேவையில்லை. மரண தண்டனை தீர்வல்லன்னு சொன்னா ஒரு மனிதன் பிரச்சனையில கொலை தீர்வல்லங்கிற ஒரு இடத்துக்கு வரணும். அப்ப அந்த குற்றம் எந்த குற்றமானாலும் சரியான தண்டனையை நீங்க கொடுத்தீங்கன்னா அவன் ஏன் கொலைக்கு போக போறான்? ஒரு கே கேட்டான் ஒரு எமோஷனல் கிரைம் நான் ஒத்துக்கிறேன். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துல ஒரு பாலியல் குற்றம் நடந்தா நீ தட்டி கேட்பியா இல்லையா, அரிவாள் எடுப்பியா இல்லையா, அவனை கொலை, ஓகே, அவனை எமோஷனல் கிரைம். நீங்க குற்றவாளிக்கு சரியான தண்டனை கொடுத்தா அவன் ஏன் போக போறான்? குற்றவாளி குற்றத்துக்கே போக மாட்டானே, இந்த தண்டனை வரும்னு பயப்படுவானே. அப்ப குற்றம் சரியா நான் பண்ணாலும் எனக்கு தண்டனை கிடைக்காதுங்கிற தைரியத்தை தானே அவன் பண்றான். அப்ப பிரச்சனைகள் எல்லாமே ஓட்டைகள் எல்லாமே பெரிதளவில் இருக்கும் பொழுது நீங்க இந்த எமோஷனல் கிரைம் இதெல்லாம் சொல்லி மூடி மறைக்க முடியாது. நிச்சயமா இது போன்ற சம்பவங்கள் அடுத்தடுத்து நிறைய நடந்துகிட்டு தான் இருக்கு. இதை ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வர்றதற்கு நிச்சயமா முயற்சி செய்யணும். அதுதான் நம்மளோட கோரிக்கையும் கூட. இந்த ஒரு கொலையை நம்ம இப்படி மட்டும் பார்க்கக்கூடாது, ஒரு பழிக்கு பழி விரோத கொலை மட்டும் பார்க்கக்கூடாது. சமீபத்தில் நடந்த அந்த கொலைகள் கிட்டத்தட்ட கடந்த முறை சொல்லும்போது ஐநூறுக்கும் மேற்பட்ட அந்த ஒரு ஆறு மாசத்துல இருந்தது. பிரமுகர்கள் சொல் சொல்ல முடியாத ஒரு இடத்துல இருக்கு, தலை விரித்தாடுது அப்படின்னு தான் சொல்ல முடியும். எனிவேஸ், இந்த நிகழ்வில் ஒட்டுமொத்தமாக இதோடைய உங்களுடைய பார்வை என்னங்கிறத கமெண்ட்ல மறக்காம தெரியப்படுத்துங்க.